இப்ப நாங்க இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் kavin பத்தின முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சின்ன திரையில பல தொடர்கள்ல நடிச்சு பிரபலமானவர் தான் நடிகர் kavin. அதுக்கு பின்னாடி பிக் பாஸ் ஷோல கலந்துட்டு ரொம்ப ஃபேமஸ் ஆனார். அப்புறமா சினிமால ஹீரோவா அறிமுகமான இவர் தற்போது வேகமா வளர்ந்து வர்ற ஹீரோவா இருந்து வாரார். இளன் இயக்கத்துல ஸ்டார் என்ற திரைப்படத்துல kavin நடிப்புல ரீசெண்டா ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை பார்த்தவங்க எல்லாம் kavin நடிப்பை தான் பாராட்டி வராங்க. இந்த படத்துக்காக kavin சுமார் 2 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கார். இதுக்கு முன்னாடி 35 முதல் 40 லட்சம் வரை சம்பளம் வாங்கிய இவர் தற்போது கோடிகள்ல சம்பளம் வாங்க தொடங்கியிருக்கார். ஒரு நடிகற்ற மார்க்கெட் தான் சம்பளத்தை நிர்ணயிக்குதுன்னு kavin இது பற்றி ஒரு கருத்தும் சொல்லியிருக்கார். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிஞ்சு கொள்றதுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.